Today Cinema subscribe பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Thiru KS. Ravikumar அவர்கள், அவரோட 3 படம் முக்கியமான படம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது 2 பேருக்கும் பரஸ்பரம் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும், ஃபோட்டோகிராஃபர்ஸ், விஷுவல் மீடியா மற்றும் திரைத்துறையை சேர்ந்த அனைத்து கலைஞர்களுக்கும், மேடையில் இருக்கும் இளம் இயக்குநர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒர்க் பண்ணும்போது. அதாவது இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னாங்க, நீண்ட நாளைக்கு பிறகு நடிக்கிறேன், நீண்ட இடைவெளிக்கு பிறகுன்னு. வருஷா வருஷம் ஒரு படம் வந்துட்டு தான் இருக்குது. பட் கதை சொல்லும்போது நல்லா அழகாக ரொம்ப லெங்க்தியான ஒரு கேரக்டர் சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது எடிட் ஆகி நாங்கள் டப்பிங் பண்ணும்போதே ஒரு கால்வாசி தான் இருக்கும். அப்புறம் திரையில் பார்க்கும்போது அதுவும் நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி படங்களில் நிறைய ஷூட் பண்ணுறாங்க, எல்லாமே நல்ல விஷயமா படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இவங்களும் இருக்கணும் இவங்களும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தினாலேயோ இல்லை இன்றைக்கி எதை எடுத்துக்கணும் எது மக்கள் விரும்புவாங்க அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுனாலையோ எனக்கு தெரியல. But still I'm very very happy to be part of good films. And கட்டாயம் அதில் வந்து சேரன் அவர்களை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அவருடைய வளர்ச்சியிலேருந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். Because I've seen his lot of his films. But முக்கியமாக ரெண்டு சொல்லணும்னா ஆட்டோகிராஃப் அண்ட் தவமாய் தவம் இருந்து. ஏன்னா அவர் என்கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி பேசும்போதே சொன்னார், நீங்கள் கட்டாயம் அந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொன்னார். இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே, நீ என்னங்க எப்படிலாம் சொல்கிறீங்க, you given wonderful films, why not அப்படின்னு. இல்லை, இருந்தாலும் நீங்கள் இந்த கதையை கேளுங்க, நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், உங்கள் நம்பர் கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது அப்படின்னு எல்லாம் சொன்னார். இல்லை இல்லை, இந்த பிட்டெல்லாம் போடாதீங்க, நீங்கள் வாங்க முதல்ல கதையை சொல்லுங்கள் அப்புறம் பேசுவோம் அப்படின்னு நான். அதே மாதிரி முதல்ல ஒரு கதை சொன்னார். அப்போ இருந்து ப்ரொடியூசர் வேறு. ஏன்னா அவர் ஏன் அப்படி சொன்னார்னா வந்து இது எனக்கு பெருசாக பட்ஜெட்டெல்லாம் எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு இருந்தார். நீங்கள் அதெல்லாம் விடுங்க, we all know that you're wonderful director, you can good give a wonderful script to the audience. இன்றைக்கி சொசைட்டிக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறவர் நீங்கள் கட்டாயம் படம் பண்ணணும். Very happy to be part of this ப்ரொடக்ஷன்னு சொன்னேன். என் கதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிச்சயமாக இந்த படம் பெரிய சக்ஸஸை அணுகுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. I will definitely be part of this அப்படின்னு சொன்னேன். அண்ட் இப்போ வரைக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் I can definitely assure you that this is a wonderful film. தயவு செஞ்சு பாருங்கள். My hearty wishes to Mister Cheran. இதுக்கு மேலே நான் நிறைய டைம் எடுத்துக்க விரும்பலை, ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்க. Thank you very much for coming and wishing all of us. Thank you.
திருமணம்னு சொன்னால் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டாமா? கல்யாணம்னாலே வாழ்த்து தான். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டுன்னு இந்த மாதிரி மங்களகரமான இசை, பாடல், வாழ்த்து. கல்யாணம்னா திருப்பாவை, திருவெம்பாவை, நமக்கு தமிழ்நாடு அப்படின்னு அதெல்லாம் மறக்காமல் இருக்க முடியாது. ஸோ திவ்ய பிரபந்தத்திலிருந்து இந்த ஆண்டாள், சிவன் இப்படி எல்லாரும் நம்ம எல்லாரும் நினைவு கூறுவோம். தை மாதம் பொங்கல் முடிஞ்சு இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆண்டாள் துணை நம்ம எல்லாருக்கும் இருக்குது. வாழ்க.
எல்லாருக்கும் வணக்கம். சேரன் ரொம்ப ஆழமான அழுத்தமான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர். இந்த படம் திருமணம் படத்தில் அந்த ஆடியோ பார்க்கும்போதே ஒரு கல்யாணத்தில் எத்தனை பிரச்சனைகள் வரும், எத்தனை தடைகள் வரும், அதிலெல்லாம் மீறி எப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 அவுட்லைன் அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் I'm sure இந்த படம் கூட ரொம்ப எல்லாரையும் எல்லாருடைய மனசையும் தொடக்கூடிய ஒரு அருமையான படமாக அமையும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபார் திருமணம் டீம் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கும் இதே மாதிரி நான் பேசி பழக்கம் இல்லை. ஸோ ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒவ்வொரு டிரெக்டர் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாரையுமே எப்பயாச்சும் மீட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். பட் சேரன் சார் வந்து ஒரே ஆப்பர்ச்சுனிட்டியில் எல்லாருமே இங்கே உட்கார வச்சு அவங்க கூட நானும் உட்காந்துட்டுருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, ரொம்ப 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 நர்வஸாக இருக்குது அண்ட் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். Cheran sir, thank you so much for the opportunity and I feel really honoured. இங்கே இவ்வளோ ப்ராமினெண்ட்டான செலிப்ரிட்டிஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லோரும் கூடயும் நான் இருக்கேன். டிரெக்டர்ஸ் எல்லோரும் கூடயும் இங்கே உட்கார முடிஞ்சதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். And also thank you so much for the producers. நான் எப்போவுமே சொல்வேன், ரொம்ப ரொம்ப நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்கிறது, ஒன்றுமே கண்ட்ரோலிங்கே இல்லாமல் it was so much nice. அவங்க கூட ஒர்க் பண்ணதுல எல்லாமே I was really comfortable and it was real good journey. So thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு அவ்வளோவா பேச வராது. It's an honour. எனக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்ததுக்கு thank you Cheran sir. You my friend, philosopher, guide, mentor. நம்ம வீட்டில் கல்யாணம், எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க and please spread the word. Thank you.